தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. என் அன்பு மேஷராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு மேஷராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் எதிர்பார்க்காத ஆண்டாதான் இருக்கும். இது வரைக்கும் உல்லாசமா சுதந்திரமா நாம தான் இங்க வந்து கிங்கு, எல்லாம் நமக்கு தெரியும் அப்படின்னு கொஞ்சம் நம்பிக்கையோட இருந்த நண்பர்களுக்கு, இல்ல இந்த உலகம் வேற உலகம், இந்த உலகத்துல எதுவுமே ஈஸியா கிடைச்சிடாது, எல்லாரும் நல்லவங்களா இருந்துட மாட்டாங்க, எப்பொழுதுமே நல்லதே நடந்துராது, எந்த நேரத்துல எது எப்படி வரும்னு யாருக்குமே தெரியாது, நாம ஒண்ணு நினைப்போம் அது ஒண்ணு நடக்கும், சந்தோஷமா இருந்தா சொல்லிட்டு வரும், துக்கமா இருந்தா சொல்லாம வரும், எல்லாருக்குள்ளயும் ஒரு ரெண்டு முகம் இருக்கு, இன்னொரு முகம், ஒரு முகத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது, இன்னொரு முகத்தை பார்க்கும்போது ரொம்ப கொடூரமா இருக்கு. இப்படி நாம எதிர்பார்த்த உலகம் இது இல்லையே, நாம எதிர்பார்த்த வருஷம் இந்த 2025 இல்லையே, நாம என்னமோ நினைச்சோம், இந்த வருஷம் முடியறதுக்குள்ளார நம்ம எங்கேயோ இருப்போம், நம்முடைய வாழ்க்கை முறை மாறி இருக்கும், நம்ம வேற ஆளா உருவெடுத்து ஜெயிச்சிருப்போம் இப்படின்னு பல நம்பிக்கையோட வாழ்ந்திருப்பீங்க. இந்த வருஷத்தை வரவேற்று தொட்டு இருப்பீங்க. ஆனா நடந்தது அத்தனையும் எதிர்பார்க்காத ஒரு ஆண்டா இருந்திருக்கும். ஏன் அப்படி? நமக்கு மட்டும்தான் அப்படியா? நமக்கு மட்டும்தான் அப்படி நடந்திருக்கா? தன்னுடைய சுயரூபத்தை காட்டியிருக்கிற ஆண்டு யாரு? சனி பகவானின் சுயரூபத்தை காட்டியிருக்கிற ஆண்டு. பல வேதனைகளையும் சோதனைகளையும் ஒரே நேரத்துல கொடுத்திருக்கும். ஏன் நம்ம இங்க கோவப்பட்டோம், ஏன் நம்ம இங்க அவசரப்பட்டோம், ஏன் நம்ம சிந்திக்கல, ஏன் நம்ம யோசிக்கல, ஏன் இந்த மாதிரி நம்ம பேசல அப்படின்னு பல விதங்கள்ல உங்களை நீங்களே பரிசோதனை செஞ்சிருப்பீங்க. இது எதனால நடந்தது அப்படின்னு சிந்திக்க முடியாத அளவுக்கு வாட்டி வதச்சிருக்கும், வேதனையில தள்ளி இருக்கும். நம்முடைய கௌரவம் என்ன, இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோமே, இவங்கெல்லாம் நம்மளை பேசுறாங்களே, இவங்கெல்லாம் நம்மளை மதிக்கலையே, நம்ம என்னமோ நினைச்சோம், எந்த இடத்துல இவங்களெல்லாம் நம்ம வச்சிருந்தோம், எதிர்பார்க்காத அவமானத்தை கொடுத்துட்டாங்களே அப்படின்னு நிறைய வேதனைகள். இந்த செலவு வரும் அப்படின்னு நாங்கள் நினைச்சு பார்க்கல அப்படின்னு சொல்ற நண்பர்களும் தோழிகளும் நிறைய உண்டு. இதுதான் எங்க காலம், இவ்வளவுதான் எங்க அதிர்ஷ்டம், இதுக்கு மேல வாழ்க்கையில எதுவும் பெருசா சாதிக்க முடியாது போல, நம்ம பேருக்கு தான் தைரியமானவர்கள், தன்னம்பிக்கை உடையவர்கள், வேகமானவர்கள் அப்படின்னு பேருக்கு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம், நம்மளால முடியாது போல அப்படின்னு சிந்திச்சிருப்பீங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. எத்தனை முறை தோத்தாலும் அதை விடாம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா ஒரு நாள் சாதாரண வெற்றி அல்ல, மிகப்பெரிய வெற்றி, விஸ்வரூபம், மிக பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஒரு உதாரணத்துக்கு எறும்பு எடுத்துக்கங்க. அதை விட மிக எடை கொண்ட, அதிக எடை கொண்ட பொருளை அது சுமந்து செல்லும், அது வரிசையா போகும். அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அதனுடைய கவனம் முழுவதும் அந்த பொருள் மேலதான் இருக்கும். அது கட்டாயம் அதுக்கு இந்த பொருள் கண்டிப்பா நமக்கு தேவை, இதை விட்டா அடுத்தது கிடைக்குமோ கிடைக்காதோ, இந்த காலம் மிக முக்கியம். அந்த மழை காலம் வர்றதுக்குள்ளார நமக்கான உணவை கண்டிப்பா சேகரிச்சே ஆகணும். அப்ப அது பெரிய பொருளோ சின்ன பொருளோ, இந்த பொருள் சரியான பொருள், இதை மிஸ் பண்ணக்கூடாது. அதுதான் தன்னுடைய தகுதிக்கு மீறிய, தன்னுடைய எடைக்கு மீறிய ஒரு பொருளை கொண்டு போறதுக்கு காரணமா அமையுது. இதை ஒண்ணை மட்டும் மனசுல வச்சுங்க. அதுக்கு 5 அறிவு இருக்குதா, 4 அறிவு இருக்குதா, 3 அறிவு இருக்குதா நமக்கு தெரியாது. ஆனா நமக்கு விஞ்ஞானம் சொல்லக்கூடிய அறிவு 6 அறிவு. அதுதான் விடாமுயற்சி பண்ணுனா எதையுமே ஜெயிக்கலாம் அப்படிங்கிற அந்த எறும்பு நமக்கு உணர்த்துது. என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, இந்த 2025ஆம் ஆண்டும் அப்படித்தான். காலம் அறிந்து பல வாய்ப்புகளை நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். அதுக்கு பல பேர் காரணமா இருந்திருப்பாங்க, பல சூழ்நிலைக்கு காரணமா இருந்திருக்கும், அல்லது நாமளே காரணமா உருவாக்கி இருப்போம். அதாவது முடியாதவங்க என்ன செய்வாங்க, அது நடக்காததுக்கு இதுதான் காரணம், அது நடக்காததுக்கு இவர் தான் காரணம், அது நடக்காததுக்கு இந்த பணம் வரல, அல்லது இவர் உதவி பண்ணல, அல்லது இது செய்ய முடியல, உடம்பு ஒத்துழைக்கல, மனசு ஒத்துழைக்கல, கால நேரம் சரியில்லை, இதை சொல்லி கொண்டிருப்போம். அப்ப நம்ம ஜெயிக்காத காரணம் கிடைக்கிற வாய்ப்பை சரியா மிஸ் பண்ணாததான் அர்த்தம். இந்த வருஷம் உண்மையா உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டு. 2025ஆம் ஆண்டுங்கிறது மிக அற்புதமான ஆண்டு. ஏன் அப்படி சொல்றேன்? நண்பு மேஷராசி நண்பர்களுக்கு 3வது வீட்டில் இருந்த குரு பகவான் எந்த வீட்டை தெரியுமா பார்த்துட்டு இருக்காரு? உங்களது 7ஆம் வீட்டையும் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இதுலெல்லாம் ஜெயிக்க முடியல அப்படின்னா, இதெல்லாம் உங்களால முன்னேற முடியல அப்படின்னா, இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, உண்மையா என் அன்பு நண்பர்களே, இது நியாயம் இல்லை. நாமெல்லாம் தோத்ததுக்கு காரணம் முயற்சி செய்யாதது, காரணம் சொன்னது. ஏகப்பட்ட அற்புதமான அமைப்பு இது வரைக்கும் இருந்தது. லாப வீட்டை குரு பகவான் பார்த்திருக்காரு. முயற்சி பண்ணீங்களா? உங்க மனசாட்சியை தொட்டு நீங்க செஞ்சு பாருங்க. யாரையும் காரணம் சொல்லாம நீங்க முயற்சி பண்ணீங்களா? கிடைக்கிறத வச்சு ஒரு முதலீடா போட்டு, அது பணமோ பொருளோ உழைப்போ முதலீடா போடுவோம், அதுல தொடர்ந்து செய்வோம். எத்தனை தடைகள் வந்தாலும் அதை உடைப்போம். செஞ்சு பார்த்திருப்பீங்களா? அப்பா அதை கொடுக்கல, அம்மா இதை செய்யல, அண்ணன் ஆதரவா இல்ல, தங்கச்சி கொடுத்து உதவல, எதுக்கு இந்த காரணம்? மிக அற்புதமான ஒரு ஆண்டு இது. 2025ஆம் ஆண்டு மிக மிக அற்புதமான ஆண்டு. அந்த எறும்புக்கு கிடைத்த அந்த காலம், அந்த வெயில் காலம் வந்து மிக மிக முக்கியமான ஒரு காலம் அந்த எறும்புக்கு. அதனாலதான் தன்னை விட எடை அதிகம் உள்ள பொருளெல்லாம் தூக்க வேண்டிய கட்டாயம் அதுக்கு இருக்கு. இல்லைன்னா அது மழையில இறந்துரும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? தோல்விகளுக்கெல்லாம் காரணமா நம்ம இருந்துட்டு அடுத்தவங்களை காரணம் சொல்லுவோம். இந்த வருஷம் சரியில்லைன்னு வருஷத்து மேல பழிய போடுவோம். இதை சொன்ன ஜோதிடர் சரியில்லைன்னு ஜோதிடர் மேல சொல்லுவோம். கால நேரத்து மேல பழிய போடுவோம். கடவுள் மேலேயே பழிய போடுவோம். கடவுளே இருக்கியா இல்லையா? என் அன்பு நண்பர்களே, தோழிகளே, எதுக்காக கடவுள் கொடுத்திருக்கிறார்? ஓடுறதுக்கு 2 கால், பல செயல்களை செய்யறதுக்கு 2 கை, பார்க்கறதுக்கு 2 கண், சிந்திக்கிறதுக்கு மூளை, தைரியத்தோட செய்யறதுக்கு ரத்தம், வேகமா செய்யறதுக்கு நரம்புகள், விவேகத்தோட செய்யறதுக்கு புத்தி. இவ்வளவு கொடுத்தும் இந்த வருஷத்தை நம்ம இழந்துட்டோமே. உங்களை குத்த சொல்லல, நம்மளை சுத்தி இருக்கிற அந்த உலகம் இருக்குல்ல, அதுதான். அதாவது தோக்கிற வரைக்கும் நமக்கு ஆறுதலா இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. நீங்க தோத்துக்கிட்டே இருப்பீங்க, உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு 1000 பேர் இருப்பாங்க. பரவாயில்ல, நல்ல நேரம் வரும், பரவாயில்ல, இதெல்லாம் எதிர்பார்த்தது தான், பரவாயில்ல, நீ இதை செஞ்சிருக்கணும் இப்படி, பரவாயில்ல, நீங்க போனது தப்பு, இந்த பணத்தை கொடுத்தது தப்பு, இந்த வேலையை செஞ்சது தப்பு, இவங்களை பார்த்தது தப்பு, இப்படி பல குற்றங்களை சொல்லி உங்க மனசாட்சியை உங்களது வீரத்தை செயலிழக்க வச்சிருப்பாங்க. ஆனா ஒருபடி நான் இதை விட மாட்டேன், ஜெயிப்பேன்னு அடுத்த அடி வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு 1,00,000 பேர் வந்திருப்பாங்க. அதுவும் கூட இருந்தே குழி பறிச்சு கெடுத்திருப்பாங்க. ஏன்னா உங்களது எதிரி வீட்டு அதிபதியான புதன் பகவான் மிகப்பெரிய புத்திசாலிங்க. உங்களுடைய எதிரிகள் எல்லாம் நல்லா உங்களை புரிஞ்சு வச்சிருப்பாங்க, அதி புத்திசாலிகளா இருப்பாங்க. என் அன்பு மேஷராசி நண்பர்களே, தோழிகளே, உங்களை விட உங்களது எதிராளி ஒருபடி மேலே நின்று யோசிப்பாங்க. அதனாலதான் நீங்க தோக்குறீங்க. அதனாலதான் அடுத்தவர்களை பழி போடுறோம். உங்களது காலத்தை, உங்களது நேரத்தை, உங்களது கடமையை சரியா உணர்ந்தீங்க. இந்த வருஷம்தான் என்னுடைய கடைசி வருஷம். நான் ஒன்று சொல்றேன், 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி இரவு 11:59 உங்களது தோல்வி காலம் முடிவு பண்ணீங்க. என்ன செய்வீங்க? அதுக்கு மேல இந்த உலகத்துல உங்களுக்கு எதுவுமே இல்லை. கடவுள் சொல்லிட்டார், நீங்க நிராயுத பாணி. உங்களது உறவு, சொந்தம், குடும்பம், செல்வம், அந்த வலிமை, அந்த தன்னம்பிக்கை, யோசிக்கிற அந்த திறமை, இது எல்லாமே உங்கள்கிட்ட இருந்து எடுக்கப்படும். இதுதான் இறைவன் கொடுத்த கடைசி நொடி அப்படின்னு நினைச்சிங்க. இப்ப என்ன செய்வீங்க? அதாவது என்னைக்கோ நம்முடைய காலம் முடிய போகுதுன்னு தெரிஞ்சு அலட்சியமா இருக்கோமே, ஆனா இதுதானே உண்மை. என்னைக்கா இருந்தாலும் நம்முடைய காலம் ஒரு நிமிடத்துல முடிய போகுது தானே. அது இந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி இரவு 11:59 இருந்தா என்ன செய்வீங்க நீங்க? அதை இப்ப யோசிச்சு பாருங்க. அதுதான் உங்களுக்கு கடைசி நிமிஷம். அனைத்தையும் உங்கள்கிட்ட இருந்து பறிக்கப்பட போகுது. இப்ப யோசிச்சு பாருங்களேன். இதை எழுதி வச்சுக்கோங்க. இதை 100க்கு 100 உண்மையா நினைச்சு பாருங்க. அப்போ ஒரு பயம் வரும் பாருங்க. அந்த எறும்புக்கு மழைக்காலம் வந்தா அந்த பயம் வரும், கட்டாயம் வரும், கடமை உணரும், தப்பிக்கவே முடியாதுன்னு நினைக்கும். நாம முடக்கப்பட போறோம், வெளியில போக முடியாது, அதற்குள்ள நம்ம உணவு சேகரிக்கணும் நம்முடைய குழந்தைகளுக்கு அப்படின்னு அந்த எறும்பு நினைக்கிறதுல, அதைத்தான் உங்கள்கிட்ட சொல்றேன். அந்த கடைசி நாளோட அத்தனையும் உங்கள்கிட்ட இருந்து பறிக்கப்படும். அதுபோல இப்படி ஒரு எல்லையை இறைவன் நமக்கு கொடுத்தார்னா என்ன நடக்கும்? நீங்க இப்போ உங்களுக்கு கொடுத்துக்கணும். ஏன்னா மிக அற்புதமான ஆண்டு. ஏன்னு சொல்றேன்னா, சனி பகவான் உங்களுடைய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்த்து பல சோதனைகளை கொடுத்திருப்பார். குடும்பத்துல முன்னெச்சரிக்கை கொடுத்திருப்பார். ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதனுடைய முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. அங்கேயே நீங்க அந்த பாடத்தை கத்துக்க வேண்டாமா? அங்கேயே நீங்க உங்களை சரி செஞ்சுக்க வேண்டாமா? எத்தனை அவமானம் குடும்பத்திலேயே நீங்க அவமானப்பட்டிருப்பீங்க. குடும்பத்தையே எதிரியா நினைச்சிருப்பீங்க. அந்த இடத்துல நாம எப்படி அதை சரி பண்ணணும் அப்படின்னு நீங்களே முடிவெடுத்திருக்க வேண்டாமா? அது மட்டும் இல்ல, 6ஆம் வீட்டை சனி பகவான் பார்த்து நிறைய கடன் வாங்க வச்சிருப்பாரு, நிறைய விரயத்தை கொடுத்திருப்பாரு, நண்டு சிண்டெல்லாம் உங்களுக்கு எதிரியாக வர்றது மாதிரி மாத்தி இருப்பாரு, பல துரோகிகளை உருவாக்கி காட்டியிருப்பாரு. அந்த அவமானத்தோடையே அந்த துரோகத்தோடையே வெளியே வந்தீங்களே, அவங்களுக்கு திருப்பி பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கலையா? அவங்கள அவங்க முன்னாடி ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற வீரம் உங்களுக்கு வரலையா? எத்தனை எதிரிகள் வந்தாலும் எதிர்த்து நிக்கிற சிங்கம் மாதிரி உங்களை அந்த இறைவன் படைத்திருக்கிறார். உங்களுடைய விதி, பிரபஞ்ச விதியே அதுதான். இந்த உலகத்துக்கே தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் ஒரு வீரத்தையும் கொடுக்கக்கூடியவர்கள், சொல்லி கொடுக்கக்கூடியவர்கள் நீங்க. அதை அந்த அனுபவத்துல நீங்க எடுத்திருக்கிறது இல்லையா? சரி, விட்டுட்டீங்க. அடுத்தது அதே சனி பகவான் 9ஆம் வீட்டை பார்த்து, பாக்கியஸ்தானத்தை பார்த்து பல அதிர்ஷ்டங்களை வாய்ப்புகளை பறித்தாரே, திருவிளையாடலை நடத்தினாரே. அங்கே நீங்க சுதாரிச்சுக்கிறதில்ல. உங்களுக்கு வர வேண்டிய வேலையை அடுத்தவங்க எடுத்துக்கிட்டாங்க, உங்களுக்கு வர வேண்டிய சொத்தை அடுத்தவங்க எடுத்துக்கிட்டாங்க, உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை அடுத்தவங்க எடுத்துக்கிட்டாங்க, உங்களுக்கு வர வேண்டிய அதிர்ஷ்டத்தை அடுத்தவங்க பறிச்சுக்கிட்டாங்க. அப்பவும் ஏன் வாய் மூடி மௌனமா இருந்தீங்க? உங்களுக்குள்ளார இருந்த அந்த வீரம் எங்க போச்சு? ஏன் நீங்க தோத்தீங்க? ஏன் உங்களை தோக்க விட்டீங்க? நீங்க யாருங்க முதல்ல? அதாவது கட்டி கிடக்கிற சிங்கத்துக்கு, கூண்டில் அடைப்பட்ட புலிக்கு தன்னுடைய வலிமை தெரியாதான். அந்த மாதிரி தானே உங்களுக்கு இருக்கிற திறமை என்ன தெரியுமா? உங்களுக்கு இருக்கிற வலிமை என்ன தெரியுமா? நீங்க முதல்ல யார் தெரியுமா? சூரியனுக்கு நிகரானவர்கள். உங்க ராசியில தான் சூரியன் உச்சமடைகிறார். நீங்கெல்லாம் சூரியன் மாதிரிங்க, எல்லாரும் சிங்கம் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் சொல்லியிருக்கேன். உண்மையை சொல்ல போனா நீங்களாம் சூரியன் மாதிரி. உங்களை நெருங்க யாரையும் விட்டிருக்க கூடாது. அது மனிதராக இருந்தாலும், பிரச்சனையாக இருந்தாலும், துன்பமாக இருந்தாலும் விட்டிருக்கவே கூடாது. நான்லாம் தோத்துட்டேன்னு வாழ்க்கையில நீங்களாம் கமெண்டே போடக்கூடாது. முதல்ல சூரியன் யாரு? இந்த உலகத்துக்கே ஒளி கொடுப்பவர். இந்த சூரியன் இல்லைன்னா உலகமே இல்லை. அந்த ஒரு குணத்தை உங்களுக்கும் இந்த பிரபஞ்சம் கொடுத்திருக்கிறது. என் அப்பன் ஈசன் கொடுத்திருக்கிறார். நீங்கெல்லாம் நான் தோத்துட்டேன்னு சொன்னீங்கன்னா நான் என்ன சொல்றது? இப்பவும் கெட்டு போகல என் அன்பு மேஷராசி நண்பர்களே, தோழிகளே, இப்பவும் கெட்டு போகல. உங்களுக்கு ஒரு தம்பியா சொல்றேன், உங்களுக்கு ஒரு அண்ணனா சொல்றேன், உங்களுக்கு ஒரு நண்பனா சொல்றேன். என் அன்பு நண்பர்களாக இருந்தாலும் தோழிகளாக இருந்தாலும் இப்பவும் ஒண்ணு கெட்டு போகல. மிக அற்புதமான ஒரு நாட்கள் இன்னும் மீதி இருக்கிற நாட்கள். அந்த கடைசி நிமிஷம் சொன்னல, அன்னைக்கு நீங்க ஜெயிச்சு வெற்றி கொடி நாட்டலாம். அப்ப என்ன செய்யணும்? அற்புதமான ஒரு அதிசயம் நடக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில. ஏன் தெரியுமா? ஒவ்வொரு ராசிக்குமே அவங்களுடைய அதிபதி மிக முக்கியமானவர்கள். ஒரு அற்புதமான இடத்துக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார் உங்களது செவ்வாய் பகவான். அவர் எங்க யாரை பார்க்கிறார் தெரியுமா? எந்த இடத்த பார்க்கிறார் தெரியுமா? போதும், விட்டது போதும், இழந்தது போதும், அவமானப்பட்டது போதும், அசிங்கப்பட்டது போதும். சூரியன் மாதிரி இருக்கிற உங்களை இந்த அமாவாசை கிரகணம் பிடிக்கும்ல, அந்த மாதிரி இப்ப நிக்கிறீங்க. மிக பிரகாசமான ஒளி மிகுந்த சூரியனாக இந்த வருஷத்துக்குள்ளார நீங்க மாறணும். உங்கள் அதிபதி ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு வந்து அமர்ந்து நல்ல வாய்ப்புகளை கொடுக்க போறாரு. நான் சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்கா இல்லையான்னு பாருங்க. அவரு உங்களுடைய 8ஆம் வீட்டில் அமர்ந்து, அதாவது அதிர்ஷ்ட வீட்டில் அமர்ந்து, அந்த வீட்டுக்கு 1000 நெகட்டிவ் இருக்கு, அதை விடுங்க, அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க. என்ன நெகட்டிவ் இருக்கு சரி சொல்றேன். அசிங்கம், அவமானம், இழப்பு, விபத்து, கெட்ட எண்ணம், கெட்ட பெயர், கௌரவம் இழப்பு, தற்கொலை, பெரிய பிரச்சனை, பெரிய நோய், இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம் கெட்ட விஷயங்கள். ஆனா ஒரு அற்புதமான விஷயம் அதுல இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம், திடீர் ஜாக்பாட், திடீர் யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த 8ஆம் வீட்டுல இருக்கு. நம்ம அதை மட்டுமே எடுத்துப்போம். நமக்கு இங்க தேவை என்ன? மத்த எதுவுமே தேவையில்லை. எல்லாத்தையும் இழந்தோம், இழப்பதற்கு எதுவுமே இல்லையே. இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட இருக்கா? எல்லாத்தையும் இழந்தாச்சுல. மானம் போச்சு, மரியாதை போச்சு, செல்வம் போச்சு, வேலை போச்சு, தொழில நஷ்டம், பணம் போச்சு, குடும்பத்துல உறவு போச்சு. அப்ப எதுவுமே இல்லை. நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு அதிர்ஷ்டம். திடீர் அதிர்ஷ்டத்தை, திடீர் யோகத்தை, திடீர் ஜாக்பாட்டை கொடுக்கக்கூடிய இடத்தில் உங்களது அதிபதி வந்து இருந்துகிட்டு எங்க பார்க்கிறார் அப்படின்னா தொழில் வீட்டை பார்த்து. ஒரு அற்புதமான இடங்க. இந்த 40 நாள் ஒரு அற்புதமான வீட்டை பார்க்கிறார், தொழில் வீட்டை பார்க்கிறார். எல்லாரும் செவ்வாய் பகவானை சொல்லுவாங்க, கோபக்காரர், ஆத்திரக்காரர், மூர்க்கக்காரர், யோசிச்சு செய்ய மாட்டாங்க, புத்தி இல்லாதவங்க, அவசரப்படுறவங்க, நிறைய கெட்ட பேர் உண்டு செவ்வாய்க்கு. அது ஜாதகத்திலையும் சரி, வாழ்க்கையிலும் சரி. ஆனா உங்களுக்கு அவர் உங்களுக்கு நல்லவருங்க, யோகருங்க. உங்கள் அதிபதி உங்களுக்கு கெடுதலே பண்ண மாட்டாரு. யார் அவரு? செவ்வாயினுடைய கடவுள் யாரு? முருகன். முருகா. ஒரு முறை இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும் போதே முருகா போதும். அந்த முருகாங்கிற வார்த்தையில 3 தெய்வங்கள், முப்பெரும் தெய்வங்கள், பிரம்மா, விஷ்ணு, சிவன், 3 பேரும் இருக்காங்க. இந்த முருகாங்கிற வார்த்தைக்கு மிகப்பெரிய அர்த்தம் உண்டு. அது வார்த்தை அல்ல, பெயர் அல்ல, அது ஒரு பெரும் சக்தி, பிரபஞ்ச சக்தி ஒட்டுமொத்தமா உள்ளடக்கிய ஒரு எழுத்து, 3 எழுத்து முருகா. பண கஷ்டம் வந்துருச்சே அப்படின்னு புலம்பாம, இதுதான் விதி அப்படின்னு நினைக்காம, ஒரு திங்கட்கிழமை காலையில 6 மணி இல்லைன்னா மாலையில 6 மணிக்கு போய் எங்க போனோம்? முருகன் வள்ளி தெய்வானை இருக்கிற கோவிலுக்கு போங்க. அதாவது குடும்பத்தோட, முருகன் குடும்பத்தோட இருக்கிற கோவிலுக்கு போங்க. காலையில 6 மணி இல்லைன்னா மாலையில 6 to 7 இந்த நேரத்துக்கு போயிட்டு ஒரு சுத்தமான நெய், பசுமாட்டு நெய் எடுத்துட்டு போங்க. கடையில கிடைக்குதே அப்படின்லாம் வாங்கி பயன்படுத்தாதீங்க. சுத்தமான நெய் வாங்கிட்டு போங்க. அப்படி சுத்தமான நெய் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா பாருங்க, சுத்தமான பசுமாட்டு நெய் goodbaby தயாரிச்சிருக்காங்க. அந்த ஸ்கிரீன்ல பாருங்க, கான்டாக்ட் நம்பர் இருக்கு, 9043688626. சுத்தமான பசுமாட்டு நெய், கலப்படம் இல்லாத நெய்ங்க. இந்த நெய் வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். அதாவது சாப்பாட்டுக்கும் சரி, கோவில் தீபத்துக்கும் சரி, சுத்தமான நெய். இந்த மாதிரி சுத்தமான நெய்யை பயன்படுத்தும் போது தான் பரிபூரணமான அருள் கிடைக்கும். நம்முடைய அந்த எதுக்கான பரிகாரம் செய்கிறோமோ அந்த பரிகாரம் நமக்கு முழுசாக கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட். ஏன்னா இப்போ மார்கழி மாதம், தை மாதம்லாம் வந்தாச்சு. நம்ம இனிமே நம்ம வீட்டு வாசலில் டெய்லி இனிமேல் காலையில் எழுந்திரிச்சு கோலம் போடுவோம், பூஜை அறையில் கோலம் போடுவோம். ரொம்ப பரபரப்பாக இனிமேல் காலையில் எழுந்திரிச்சு கோலம் போடுற மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட்டுங்க இது. நீங்கள் நிறைய நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க, நிறைய டைம் இதை சொல்லியிருக்கோம். இது வந்து பச்சரிசி மாவால் செய்யக்கூடிய கட்டி. இப்போ எல்லாரும் நம்ம டெய்லியும் அரைச்சி கோலம் போட முடியுமா, கோலம் போடுறதா அப்படின்னு மலைச்சிக்கிட்டு ஒரு பவுடர் வாங்கி கோலம் போட்டு போயிட்டுருக்கோம். எதுக்காக நம்ம கோலம் போடுறோமோ அதுக்கான புண்ணியம் நமக்கு கிடைக்கிறது இல்லை. 1000 பேருக்கு அன்னதானம் செய்யக்கூடிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும் இந்த பச்சரிசி மாவால் கோலம் போட்டோம் அப்படின்னா. இதுக்கு மேலே உங்களுக்கு கவலைய வேண்டியதில்லை. ரெடிமேடாகவே இந்த கோலமாவு கட்டி பச்சரிசி மாவால் செய்யக்கூடிய கட்டி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, 9 பூஜை பொருட்கள் இதில் கலந்துருக்காங்க. goodbaby கான்டாக்ட் பண்ணி இதை வாங்கிக்கிங்க. மிக ஒரு அற்புதமான வரப்பிரசாதம். ஒரு கிலோ கட்டி வாங்கினீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு 2-3 மாதத்துக்கு போதும். நீங்கள் விடுற அளவை பொறுத்து இருக்குது. வீட்லேயும் சரி, தொழில் இடத்துலையும் சரி, இதற்கான மகத்துவம் ஜோதிட ரீதியாக மிக பெருசுங்க. அன்னதானம் பண்ணுறதும் ஈ எறும்பு பூச்சிகள் சாப்பிட்றதுக்கு இந்த கோலம் விடுறதும் ஒன்று. அதாவது ஏழைகளுக்காக ஒரு சிறந்த பரிகாரம் அப்படிங்கிறது இந்த கோலமாவு கட்டி. சரி, இது மட்டும் இல்லை, பல பூஜை பொருட்கள் இவங்கள்ட்ட இருக்கு, உணவுப் பொருட்கள் இருக்கு, கலப்படம் இல்லாத மூலிகை கலந்த சத்து மாவு, weight loss powder, weight loss drink, குழந்தைகளுக்காக பல ப்ராடக்ட் இவங்கள்ட்ட இருக்கு. கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. உங்கள் அதிபதி செவ்வாயினுடைய கடவுள் யாரு? முருகன். அங்க நடக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்க போகுது. ஒரு சரியான தொழிலை, இதுதான் நேரம், இது என்னுடைய தொழில், இது என்னுடைய வேலை, இது என்னுடைய இடம், இது என்னுடைய களம், எனக்கு உரிமை உள்ளது இந்த வேலையில, இந்த தொழிலில், இதைத்தான் நான் தேர்ந்தெடுப்பேன், இங்கதான் என்னுடைய வெற்றி இருக்கு, ஒட்டுமொத்த கௌரவமே இந்த தொழில தான் அடங்கியிருக்கு, இதை விட்டு நான் வெளில போக மாட்டேன், இந்த தொழிலை நான் பிடிச்சாகணும், இந்த வேலையை நான் பிடிச்சாகணும், இந்த வேலையை நான் சேர்ந்தே ஆகணும். இப்படி குறிக்கோளோட இருந்து வெறித்தனமா ஒரு வேலையோ தொழிலையோ அமைச்சிக்க போறீங்க. ஒரு கௌரவமான தொழில், கனவு தொழில், எப்படி வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுத்த தொழில், இப்படி எந்த துறையை நீங்க தேர்ந்தெடுத்திருந்தாலும் சரி, அதுல மிகப்பெரிய இடத்தையும் வெற்றியையும் சாதனையையும் இந்த காலகட்டத்தில் படைக்க போறீங்க. ஏதோ ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது, அவ்வளவுதான். எங்க கிடைக்கும், எங்க நடக்க போகுது இந்த அதிசயம், ஒரு தரமான சம்பவம் உங்களது வேலையிலையும் தொழிலையும் இந்த 2025ஆம் ஆண்டுக்குள் நடக்க போகுது. அது எதுவாக இருந்தாலும் சரி. அப்படியே மீன் கொத்தி கொக்கு இருக்குல்ல, காத்திருந்த கொக்கு, அப்படி நீங்க காத்திருக்கணும். அடுத்தது, உங்களது செவ்வாய் பகவான் இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். குடும்பத்துக்கே பதில் சொல்ல போறீங்க. கண்டிப்பா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு துரதிருஷ்டசாலி அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல ஒட்ட மாட்டீங்க, பாசம் இல்லாம இல்ல, அன்பு இல்லாம இல்ல, கடமை இல்லாம இல்ல. ஆனாலும் பிரபஞ்சம் கொடுத்த விதி குடும்பத்தோட உங்களை சுருக்கி கொள்ளாமல் இந்த பிரபஞ்ச உயிர்களுக்கு, ஜீவன்களுக்கு ஏதாவது நீங்க செய்யணும் அப்படிங்கிறது தான் இறைவன் கொடுத்த வரம். அது நிறைய தர்ம காரியங்களை நீங்க செய்ய வேண்டிய கடமை உங்களுக்கு உள்ளது. ஏதாவது ஒரு வகையில யாருக்காவது புண்ணியப்படுறது மாதிரி, உதவி செய்யறது மாதிரி, யாருடைய வாழ்க்கையாவது உயர்த்துறது மாதிரி, இதுதான் உங்கள் வாழ்க்கை. எப்பொழுதுமே வீட்டுக்கு உழைக்கிறத விட ஊருக்கு நிறைய உழைப்பீங்க. வீட்டுல பார்க்கறத விட ஊர்ல யாராவது ஒருத்தவங்க வீட்டுல பார்க்கலாம். அது வேலையாக இருந்தாலும் சரி, உங்க வேலையை விட்டுட்டு அடுத்தவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இதனாலதான் நிறைய திட்டு வாங்குறது உண்டு. ஏன்னா அந்த பொது குணம் உங்கள்கிட்ட நிறைய உண்டு. அப்ப தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை பார்க்கக்கூடிய உங்கள் செவ்வாய் அதிபதி அதுல வெற்றி கொடியை நாட்டப் போகிறார். இது என்னுடைய வீடு, இது என்னுடைய பணம், இது என்னுடைய வாக்கு, நான் சொன்ன வாக்கை காப்பாத்துவேன், அந்த வாக்கின்படியே நான் நிற்பேன், இது என்னுடைய பணம், இது எனக்கான பணம், இந்த பணம் வந்தே ஆகணும். இன்னைக்கு எழுதி வைப்பீங்க. எழுதி வைங்கன்னு சொல்லல, எழுதி வைப்பீங்க. இந்த நிமிஷம் எனக்கு இந்த 2025ஆம் ஆண்டு முடியறதுக்குள்ளார இந்த கடனை அடைக்கணும், இந்த பணத்தை வரவழைக்கணும், இந்த சம்பளத்தை நான் வாங்கணும், இவ்வளவு லாபத்தை நான் எடுக்கணும், இந்த வியாபாரத்துல இவ்வளவு பணம் சம்பாதிக்கணும், இப்படி பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு உறுதிமொழி எடுப்பீங்க. அதை எவ்வளவு தடைகள் வந்தாலும் இடைஞ்சல் வந்தாலும் செய்து முடிப்பீங்க. சொன்ன வார்த்தையை காப்பாத்துறதுக்கு உயிரையும் கொடுப்பீங்க. குடும்பத்துக்காக எதையும் செய்ய துணிஞ்சிருவீங்க. எந்த குடும்பம் உங்களை விலக்கி வச்சதோ அந்த குடும்பம் உங்களை தூக்கி கொண்டாடுற அளவுக்கு. அப்ப உங்களது அதிபதி தொழில் வீட்டை பார்க்கறாரு, தனம் பார்க்க குடும்பஸ்தானத்தை பார்க்கறாரு. அடுத்தது இதுதான் ரொம்ப முக்கியமான வீடு என்னை பொறுத்த வரைக்கும். நான் முன்னாடி சொன்னல, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. முயற்சி ஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்க்கறாருங்க. இதை விட ஒரு அற்புதமான அமைப்பு எதுவுமே இல்லை, ஒரு வாய்ப்பு எதுவுமே இல்லை. இந்த ஒண்ணு போதும், சொல்லி எடுப்பீங்க, நின்னு சாதிப்பீங்க. கொடி பறக்குதான்னு கண்டிப்பா கேட்பீங்க. முயற்சி ஸ்தானத்தை உங்களது செவ்வாய் பார்க்கறாருங்க. அந்த முருகனின் பிள்ளைகளாக நீங்க இருக்கீங்க. அவர் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு என்னங்க கவலை? அவர் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்படி நரம்பு புடைக்கும் பாருங்க, இப்ப சிலிர்க்கும், உடம்பே சிலிர்க்கும் உங்களுக்கு. தொட்டு பாருங்க, உங்களது முயற்சி தீ மாதிரி இருக்கும். ஒரு நெருப்பு உங்க கண்ணுலையும் உங்க மனசுலையும் உங்க நரம்புலையும் நெருப்பு வந்து தெறிக்கணும். இப்ப நீங்க முயற்சி பண்ணா அது கிடைக்கும், அவ்வளவுதான். ஏன்னா செவ்வாய் பார்வை இருக்குல்ல, அவர் பார்க்கறது முயற்சி விட்ட பார்க்கறாரு. எட்டாவது பார்வையாக உங்களது முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறாரு. கொடுத்து வைத்தவர்கள் என் அன்பு மேஷராசி நண்பர்களே, தோழிகளே, இந்த முயற்சி ஸ்தானம் தான் நான் போன வீடியோலயே சொல்லியிருக்கேன். இந்த முயற்சி அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு. நாம கருவா உருவானதிலிருந்து இந்த நிமிஷம் நம்மளை கொண்டு வந்தது அந்த முயற்சி தான். எல்லாத்துக்குமே முயற்சி தானே காரணம் இல்லையா? எதுக்குமே நம்ம முயற்சி பண்ணாதான் ஒண்ணு நடக்கும். அந்த முயற்சி ஸ்தானத்தை செவ்வாய் பகவான் உங்கள் அதிபதி முருகன் பார்க்கிறார். அவரை நினைச்சாலே போதும் சாதிச்சிருவோம். ஆனா அவர் உங்களை பார்க்கிறாருங்க. உங்களது முயற்சி விட்ட வேல் கொண்டு பார்க்கிறார், தீ கொண்டு பார்க்கிறார், நரம்பு புடைக்க பார்க்கிறார். கண்டிப்பா உங்களது முயற்சி சாதனையை செய்ய வைக்கும். போனது போகட்டும் விடுங்க. 9 மாசம் 10 மாசம் நமக்கு கிடைச்ச வாய்ப்பை ஏதோ ஒரு காரணத்தால நம்ம மிஸ் பண்ணிட்டோம். யாரோ மிஸ் பண்ண வச்சாங்க. இனிமே யாரையும் காரணம் சொல்ல வேண்டாம். நமக்கு போட்டியே யாரு? நாம தான். உங்களுக்கு போட்டி நீங்க தான். விஜய் ஒரு ஆடியோ ரிலீஸ்ல சொல்லியிருப்பார், 1996 எனக்கு போட்டியா ஒரு நடிகர் உருவானார் அப்படின்ட்டு. கடைசியா யார் சொல்லுவார் அந்த நடிகரை? அவரை சொல்லுவார், விஜயவே சொல்லுவார். அது நான் தான். ஒவ்வொரு படத்துலையும் என்னையே நான் ஜெயிக்கணும் அப்படின்னு போராடுவான் அப்படிம்பார். அது மிகப்பெரிய மோட்டிவேஷன் ஸ்பீச் அது. உங்களுக்கு போட்டி நீங்க தான். ஏன்னா இங்க தோத்தது யாரு? நீங்க தான். உங்களை அவமானப்படுத்தினது யாரு? நீங்க தான். உங்கள் செல்வத்தை, பணத்தை, மானத்தை, சந்தோஷத்தை இழக்க வச்சது யாரு? நீங்க தான். நான் ஏன் நீங்க நீங்கன்னு சொல்றேன் அப்படின்னா, நமக்கு நடக்கிற அத்தனை சம்பவங்களுக்கும் காரணம் நாம தான். நெகட்டிவா நினைக்காதீங்க. 100க்கு 100 இல்லைங்க, 100க்கு லட்சம் முறை, லட்சம் சதவீதம் நம்ம சொன்னாலும் சரி, லட்சம் முறை சொன்னாலும் நாம தான் காரணம். நமக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அதனுடைய அடியை பிடிங்க, எது காரணம் அப்படின்ட்டு. நம்மளை ஒருத்தவங்க அடிக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில அவங்க நம்ம வாழ்க்கையில வர்றதுக்கான காரணம் நாமளா இருந்திருப்போம். ஒரு பணத்தை இழக்கிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில நம்ம முயற்சி பண்ணியிருப்போம். இந்த பணத்தை போட்டால் நமக்கு இவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சிருந்திருப்போம். அதனால நம்ம சிக்கியிருப்போம். இப்படி உங்களது தோல்விக்கு நீங்கள் காரணம். அதை வெற்றி பெற அல்லது ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீங்க தான் முயற்சி பண்ணணும். அப்ப உங்களுக்கு எதிரி யாரு? நீங்க தான். கண்டிப்பா இந்த 2025ஆம் ஆண்டுக்குள் தரமான சம்பவத்தை இந்த உலகமே பார்க்க போகுது. யாருக்கிட்ட இருந்து? என் அன்பு மேஷராசி நண்பர்கள்ட்ட இருந்து, தோழிகள்கிட்ட இருந்து இந்த உலகம் தரமான சம்பவத்தை பார்க்க போகுது. அடுத்த ஆண்டு, இந்த 2026ஆம் ஆண்டு உங்கள் ஆண்டு. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்க போறோம். நன்றி, வணக்கம்.